பிரேஸ் த லார்டுங்கிறது நற்கருணை நம்பாதவர் பயன்படுத்தும் ஜெபம். சாமி சரணம், அப்புறம் அல்லாஹ் அக்பர், பிரேஸ் த லார்ட், மரியே வாழ்க. இந்த நாலு விதமும் நாலு விதமான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. நாலு விதமான வார்த்தை, பொருள் ஒன்றுதான். அப்படின்னா என்ன? டிக்ஷனரி என்று சொல்கிறோம் அல்லவா, அகராதி பொருள். அகராதி பொருள் ஒன்றுதான். பிரேஸ்னா புகழ்ச்சி, லார்டுனா கடவுள், அது அகராதி பொருள். அதை எடுத்து என்ன முடியும்? நமக்கு நன்மை, எல்லா நன்மையும் எல்லா நீதியும் எல்லா உண்மையும் வழங்கக்கூடிய வாழ்த்தாக அது இருக்கிறதா, நமக்கு ஒளி தரக்கூடிய வாழ்த்தாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது என்ன விளைவிக்கிறது என்றால், அது பயனற்ற இருளின் செயல் என்பது விளங்குகிறது. மற்ற இடம், மற்ற வாழ்த்தெல்லாம் அதுதான், சாமி சரணம், அது பயனற்ற செயல். பயன்னா அது ஒன்றும் அவங்க வாழ வைக்க போறதில்லை, அவங்க சாவுதான். ஏன்னா அந்த ஐயப்பன் கடவுள் முக்தி அடைய வேண்டும் அப்படின்னா ஆன்மா சாக வேண்டும் என்று போதிக்கக்கூடிய நபர்களில் ஒருவர். அப்ப அவரை நான் நம்பிட்டு சாமி சரணம், அதுக்கான அடையாளமான வார்த்தைகளான சாமி சரணம் பயன்படுத்தினால் நான் என் ஆன்மாவை அழித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று கடவுளிடம் சொல்வதாக பொருள்படும். இஸ்லாமியர் இதை எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் கேட்பது மோட்சம் என்ற பெயரில், அதை ஜன்னத் என்று சொல்வார்கள். அந்த பெயரில் அவர்கள் கேட்பது ஒரு அரண்மனை வாழ்வுதான். ஒரு அரண்மனை இருக்கும், அதை மோட்சம் பெற்றவர்களுக்கு ஒரு அரண்மனை கொடுத்து விடுவார். அந்த அரண்மனையில் 15,000 பெண்கள் இருப்பார்கள், மனைவி போல். அது மாதிரி வேலைக்காரங்களும் பல ஆயிரம் இருப்பார்கள். அப்புறம் சாப்பாடு அப்படி இப்படின்னு இருக்கிறது தான் அவங்க கேட்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்றதுல நான் இந்த நம்பிக்கையை சேர்ந்தவன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது ஒன்று. இங்கு வருகிறோம், பிரேஸ் the Lord. பிரேஸ் the Lord சொல்றவர்கள் யார் என்றால், கடவுளின் குடும்பம் இல்லை, கடவுளின் உறவு பெறலாம் முடியாது, கடவுள் உறவுலாம் தரமாட்டார், அதுபோல ஒரு சொர்க்கம் என்ற ஒரு மோட்சத்தை தருவார் அப்படின்னு சொல்றவங்க பிரேஸ் the Lord சொல்லுவாங்க. மரிய வாழ்க சொல்றவங்க என்ன சொல்றாங்க, எந்த நம்பிக்கையில் இருக்கிறார்கள் என்றால், ஐயோ அன்னை மரியாள் கடவுளின் தாய், அந்த கடவுளின் தாய் என்னுடைய தாய், அதனால் நான் கடவுளின் குடும்பத்தில் ஒருவனாக இருக்கிறேன், இருக்க விரும்புகிறேன், எனவே என்னை வெளியே அனுப்பிவிடாதீர்கள். அது ஒரு கருத்து. அதே கருத்தை லேசா மாத்தியும் சொல்லலாம். என்னன்னா, அன்னை மரியாள் என்பது திருச்சபையின் சின்னம், ஐகான் ஆஃப் the church அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருச்சபையில் நான் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும், ஏனென்றால் அந்த சின்னம் வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தி காட்டும் கடவுளின் குடும்பம் என்பதில் நான் ஒரு அங்கமாக இருந்தால், ஒரு உறுப்பினராக, ஒரு உறவுக்காரராக இருந்தால்தான் எனக்கு மீட்பு கிடைத்ததாக நான் நம்புகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் மரியே வாழ்க சொல்வார்கள். இல்ல இல்ல தப்புன்னு தெரிஞ்சாதான் நான் சொல்ல மாட்டேன், மற்றபடி ரைட்டுன்னு எல்லா இதையும் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க, கடவுளின் குடும்பத்தை பத்திலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வேண்டியது தப்பா ரைட்டா. இதெல்லாம் மார்ட்டின் லூத்தர் சொல்லி கொடுத்தது. தப்பு செஞ்சா தண்டனை. ஒரு கணக்கு வாத்தியார் சொல்வது அதுதான். அவர் என்ன சொல்றார், பிரேஸ் த லார்ட் சொல்றதுல தவறு இல்லை இல்லையா? தவறா தவறு இல்லையாங்கிறது நம்மளுக்கு இங்க பேச்சு இல்லை. தவறு எப்ப பயப்படணும்னா, கடவுள் நம்ம எல்லாம் படைத்தது நம்மை தண்டிப்பதற்காக என்று நம்பினால் நீங்கள் தவறு செய்வதற்கு பயப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தவறை குறித்து ஆராய்ச்சி செய்து அதன்படி வாழலாம், வாழ்வீர்கள். ஆனால் அப்படி தவறுக்கு பயந்து வாழ்பவர்கள் கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்கள். ஏனென்றால் கடவுள் தண்டனை கொடுப்பவர் அல்ல, அவர் உறவு கொடுப்பவர். அதான் கத்தோலிக்க நம்பிக்கை. அப்ப கத்தோலிக்க நம்பிக்கைப்படி எந்த செயல் சரியான செயல் என்றால், எந்த செயல் நமக்கு உறவு பெற்று தருமோ அது சரியான செயல். எந்த செயல் நமக்கு உறவு பெற்று தரக்கு உதவாதோ அது பயனற்ற இருளின் செயல். பாருங்க, அதான் இங்க சொல்றார் பவுலடியார், ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள், பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம். சரியா? உறவு வேண்டாம் சொல்றார். நீ பயனற்ற இருளின் செயலை இந்த கணக்கு வாத்தியார் செஞ்சார்னு சொல்லல. ஆனால் அவர் என்ன செய்கிறார் என்றால், பயனற்ற இருளின் செய்கிற செயலை செய்கிறவர்களான கடவுளின் குடும்பத்தை நம்பாத மற்ற சபையினர் சொல்லக்கூடிய ஜெபம் பிரேஸ் the Lord ஜெபம். அப்ப நானும் அதை சொன்னால் அவர்களோடு நான் உறவு ஏற்படுத்திக் கொள்வதற்கு சமம். அப்ப அவர்களோடு நான் உறவு ஏற்படுத்திக் கொண்டால் என்ன நடக்கிறது என்றால், ஆண்டவருக்கு உகந்த செயலை நான் செய்யவில்லை, மாறாக பயனற்ற இருளின் செயலை செய்து ஆண்டவருடைய உறவு எனக்கு வேண்டாம் என்று சொல்வதாக மாறிவிடும். அதனால அதை குற்றம்னு சொல்றார். இந்த இடத்துல நீங்க மேல படிச்சா தெரியும். பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், அவை குற்றம் என எடுத்து காட்டுங்கள். சரியா? அவர்கள் மறைவில் செய்பவற்றை, அது எப்படி என்ன சொன்னா இருளில் செய்பவற்றை நடத்தும். சீக்கிரட்னு இதுல வருது இல்லையா? அதாவது அவர்கள் செய்வது என்ன என்று தெரியாத நிலையில் செய்வதுதான் மறைவில் செய்பவற்றை. என்னன்னு தெரியல, இருளில் நடக்கும்போது என்னன்னு தெரியாது, அதை மறைவில் செய்வது.
சொல்லக்கூட வெட்கமாக, செய்பவற்றை சொல்லக்கூட வெட்கமாக இருக்கிறது. அப்படின்னா இப்ப இந்த வாத்தியார்ட்ட நம்ம எடுத்து சொல்றது கூட எனக்கு வெட்கமாக தான் இருக்கு. அவரை வந்து ஒரு இழிவுபடுத்துவது போன்ற ஒரு சூழ்நிலை வருமோ என்று ஒரு யோசனையெல்லாம் வரும். அது ஒன்று. அது வந்து இப்படியெல்லாம் கடவுளுக்கு எதிரானது, திருச்சபைக்கு எதிரானது, திருவிவிலியத்திற்கு எதிரானது என்றெல்லாம் எடுத்து சொல்வதற்கு கூட வெட்கமாக இருக்கிறது. அவர்கள் செய்வதெல்லாம் குற்றம் என ஒளியானது எடுத்து காட்டும் போது அவற்றின் உண்மை நிலை வெளியாகிறது. பாருங்க, ஒளி அப்படின்னா இந்த அறிவு, இந்த புரிதல். நம்ம இப்படி ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அவர்கள் செய்வதெல்லாம் குற்றம் என எடுத்து காட்டும். அப்படி காட்டும்போது அவற்றின் உண்மை நிலை வெளியாகிறது. இந்த பிரேஸ் த லார்ட் சொல்வதுடைய உண்மை நிலை இது போன்று நாம் பிற்று பார்க்கும் பொழுதுதான், மீட்பு என்றால் என்ன என்று வைத்து அதன் அடிப்படையில் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அதோட உண்மை நிலை வெளியாகிறது. அவ்வாறு தெளிவாக்கப்படுவதெல்லாம் ஒளிமயமாகிறது. ஆதலால் தூங்குகிறவனே விழித்தெழு. சரியா? தூங்குகிறவர்கள் யார்? இந்த பொருளை பத்தி கவலைப்படாம திருவிவிலியத்தில் இருக்கா அதை நான் செய்வேன் அப்படின்னு யாராச்சும் மொட்டையா முடிவெடுத்தால் அவர்கள் தூக்கத்தில் முடிவெடுக்கிறார்கள். விழித்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும். விழித்துக் கொள்வது என்ன? புரிந்து கொண்டு. புரியாத நிலையில் முடிவெடுக்க கூடாது. அதனால புரியாத நபரே புரியும் நபராக மாறு, அப்படிதான் அதோட அர்த்தம். தூங்குகிறவனே விழித்தெழு, இறந்தவனே உயிர் பெற்றெழு. இறந்தவன் யாரு? அந்த புரியாத நிலையில் இருக்கும் பொழுது நான் கடவுளோடு உடன்படிக்கை செய்யாத நபராக இருந்து விடுகிறேன். கடவுளோடு உடன்படிக்கை என்பது வெறும் சடங்கல்ல, அது நமது நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஒரு இந்துக்கள் உடன்படிக்கை செய்கிறார்கள், நன்மை வாங்குறாங்க வேளாங்கண்ணிலன்னு வச்சுக்குவோம். அவங்களாம் அதனால மீட்பு பெறும் தகுதி பெற்றார்களா, உடன்படிக்கை செய்தார்களா என்றால் உடன்படிக்கை அல்ல. அவர்கள் புரியவில்லை, அவங்க நம்பிக்கை இல்லை, புரியவும் இல்லை. எப்படி மீட்பு என்ன, எதுக்காக நன்மை சாப்பிட்றோம் எதுவுமே தெரியாது, சும்மா எடுத்துக்கிறப்ப அதுக்கு அது உடன்படிக்கை அல்ல. அது போன்றுதான் இறந்தவனே உயிர் பெற்றெழு என்பதற்கான அடையாளம். அதனால் இறந்த நிலையில் இருக்கிறோம் நாமெல்லாம். ஆன்மா, நாம் இறந்துட்டா எனக்கு தொடர்ந்து வாழ்வில்லை, அதான் உண்மையான நிலை. இதை நான் இந்த சாவை வென்று நிலை வாழ்வாக மாற்ற வேண்டும் என்றால் நான் கடவுளின் உறவை பெற வேண்டும். அப்ப அந்த உறவுக்கான ஏற்பாடு செய்தால் நான் உயிர் பெற்று இறந்தவனாவேன். அந்த ஏற்பாடு செய்யவில்லை என்றால் நான் இறந்தவனாவேன். அதான் சொல்றார், இறந்தவனே உயிர் பெற்றெழு, கிறிஸ்து உன் மீது ஒளிர்ந்து எழுவாராக என்று கூறப்பட்டுள்ளது என்றுள்ளது அல்லவா?
இதை வாசிக்கும் போதே பலர் சில வார்த்தைகளை கொண்டு இந்த நூலில் சுட்டிக்காட்டும் குற்றம் என்ன என்பதை கண்டறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் நானும் அதை எடுத்து கூற பார்க்கிறேன் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில்.